அனைவருக்கும் வணக்கம். ஓவரால் மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு சொல்லி இலக்கணத்தினுடைய தொடர்ச்சி பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஏழாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. நன்னூலுடைய சொல்லதிகாரத்தினுடைய தொடர்ச்சி இடம்பெறுகின்றது. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினைகளுக்கு பொருளின் அடிப்படையில் இலக்கணம் படைத்தவர் யார்? சரியான விடை பவணந்தியார். தெரிநிலை வினைச்சொல் காட்டும் பொருள்களின் எண்ணிக்கை எத்தனை? 6. அம்மா அவை என்னன்னாங்கம்மா? அதாவது செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், அடுத்து தொழில். சரிங்களா? அதாவது செய் தொழில் சொல்லலாம் அல்லது தொழில்னு சொல்லலாம். குறிப்பு வினையானது இதனை மட்டும் வெளிக்காட்டும், செய்பவனை மட்டும் வெளிக்காட்டும். தொகைநிலைத்தொடர்கள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்ன? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்கங்கப்பா. அதாவது வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகைன்னு நம்ம படிப்போம். அது என்னென்ன பாருங்களேன். பூங்குழல் வந்தாள் பொருள் இலக்கணம், பொற்றொடி வந்தாள் சோழன் குடி. இந்த பக்கம் நான்காம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை, அந்த மாதிரி கொண்டு கூட்டிக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 2, அடுத்தது 6, அடுத்தது 3. இப்ப விடையினை பார்ப்போம். பூங்குழல் வந்தாள் இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை 1. அடுத்ததாக பொருள் இலக்கணம், அது பார்த்தீங்கன்னாக்கோ நான்காம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அது 2. கொற்றொடி வந்தாள் அது மூன்றாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை, எனவே அது 3. சோழன் குடி அது ஆறாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை அது 4. அதாவது சோழனது குடி அப்படின்னு அர்த்தம். இது பூங்குழலை உடையவள் வந்தாள், அதனால ஐ வேற்றுமை. சரிங்களா? அப்படி ஒவ்வொன்றும் பொருள் இலக்கணம் அப்படின்னாக்கும் பொருளுக்கு இலக்கணம் தருகின்ற அப்படின்ற பூ என்கின்ற நான்காம் வேற்றுமை உருவு. சரிங்களா? இப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. அதாவது பூங்குழல் என்பது இரண்டாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. பொருள் இலக்கணம் என்பது நான்காம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. கொற்றொடி வந்தாள் மூன்றாம் வேற்றுமை தொகை புறத்து. சோழன் குடி ஆறாம் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. சரிங்களா? அடுத்து மீண்டும் ஒரு பொறுத்துக்கப்பா. தாழ்குழல், கருங்குழல், துடியிடை, உயிர்மை. இந்த பக்கம் உம்மைத்தொகை, ஓமைத்தொகை, பண்புத்தொகை, வினைத்தொகை. இப்ப இதெல்லாம் குழல் அது வினைத்தொகை 1.
அடுத்து கருங்குழல், கருமையான குழல், எனவே பண்பு தொகை, அது 2. துடி இடை, துடி போன்ற மெல்லிய இடையினை உடையவள், ஓமைப்படுத்தியதனால் அது ஓமை தொகை 3. உயிர் மெய், அது உயிரும் மெய்யும் என்று உம் மறைந்து வந்ததினால் அது உம்மை தொகை, அது 4. உடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? தாழ்குழல் வினைத்தொகை, கருங்குழல் பண்புத்தொகை, துடியிடை ஓமைத்தொகை, உயிர்மெய் அது உம்மை தொகை. சரிங்களா? தொல்காப்பியர் கூறுகின்ற எந்த இரண்டு இயல்களின் கருத்துக்களை நன்னூலார் பொது இயலில் அமைக்கின்றார்? சரியான விடை ஆ இ இரண்டும், அதாவது கிளவியாக்கம் மற்றும் எச்சவியல் ஆகிய இரண்டின் கருத்துக்களை பொது இயலில் அமைக்கின்றார் பவணந்தி முனிவர் நன்னூலில். அடுத்து செய்யுளில் பெயர் வினைகளின் ஈற்றில் உள்ள இன், இழ், இர், ஆய், அதாவது இ ஆகியவற்றின் அயலில் உள்ள விகுதி முதல் ஆகாரம் எல்லா ஆகாரமாக திரிதலும் உண்டு. சரியான விடை ஓகாரம். அம்மா எப்படிங்கம்மா? இப்ப நல்லான் வைத்துக்கொள்ளுங்களேன், அது செய்யுள்ல வந்து எப்படி அமையும் அப்படின்னா நல்லோன். சரிங்களா? அதே மாதிரி நல்லார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நல்லூர் என்று. அப்ப அந்த ஆ என்கின்ற அந்த ஆகாரமானது ஓ ஓகாரமாக அது திரிவது உண்டு. இது செய்யுளியல்ல நடைபெறும் மாற்றம். சாத்தனது ஆடை என்பது ஆடை சாத்தனது என்று மாறினால் அந்த சாத்தனது என்பது ஆறாம் வேற்றுமை ஆகாது என்கிறார் நன்னூலார். அப்படியானால் சாத்தனது என்பது என்ன? சரியான விடை குறிப்பு வினைமுற்று. இப்ப சாத்தனது ஆடை, இப்ப பாருங்க, அப்ப அது என்கின்ற ஆறாம் வேற்றுமை வந்தது இல்லைங்களா? இப்ப அதே சொல்ல வந்து நம்ம இடம் மாற்றுகின்றோம். ஆடை சாத்தனது அப்படின்னு சொல்லி மாற்றம், அந்த எழுவாய பின்னால கொண்டு வர அங்கேயே அது என்கின்ற அந்த உருவு இடம் பெறுகின்றது. ஆனாலும் அது வந்து ஆறாம் வேற்றுமை ஆகாது அப்படிங்கிறாரு. அப்ப இந்த சாத்தனது என்பது என்ன? குறிப்பு வினைமுற்று. அம்மா அப்படின்னா என்னம்மா? இந்த ஆடை யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்க இந்த ஆடை சாத்தனது. அப்ப என்ன செய்கின்றோம்? குறிப்பாக உணர்த்துவதனால் அது குறிப்பு வினைமுற்று என்கின்றார் நன்னூலார். சரிங்களா? தொல்காப்பியர் எந்தெந்த வேற்றுமைகளுக்குரிய உருபுகள் இடையில் மட்டுமே தொக்கி நிற்கும் என்று கூறுகின்றார். ஆல், பூ, மின், அது. அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு ஏழாம் வேற்றுமை உருபு தவிர மீதி இருக்கின்ற அனைத்தும். சரிங்களா? 1 8க்கு ஏற்கனவே கிடையாது. இப்ப இதுல பாத்தீங்கன்னாக்கா 2 7 கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த மீதி இருக்கின்ற அந்த 4 இந்த மாதிரி இடையில் மட்டுமே தொக்கி நிற்கும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து ஓமை தொகைகள் என்னன்னா புலிக்கொற்றன், துடியிடை, பவளவாய், மரகத கிளிமொழி, உருவ ஓமை, வினை ஓமை, பன்மொழி தொடர், மெய் உவமை. இப்ப விடையினை பொருத்துவோம். புலிக்கொற்றன் அப்படின்னு என்ன அர்த்தம்? புலி போல் பாய்ந்தார். எனவே வினை உவமை, அது 1.
அடுத்து துடி இடை, துடி போன்ற மெல்லிய இடையினை உடையவள். எனவே அது உரு உவமை, அது 2. அடுத்ததாக பவள வாய், பவளம் போன்ற வாயுனை உடையவள். எனவே அது மெய் உவமை, அது 3. மரகத கிளிமொழி, அப்ப மரகதம் ஒன்று வந்திருக்கின்றது, கிளி போன்ற என்றும் வந்திருக்கின்றது. எனவே அது பன்மொழி தொடர், அது 4. சரிங்களா? அப்ப விடையானது 2, 1, 4, 3 என்று அமைகின்றது. இங்க உடையினை பொறுத்தோம். புலிகொற்றன் வினை உவமை, துடி இடை அது உரு உவமை, பவளவாய் மெய் உவமை, மரகத கிளி மொழி பன்மொழி தொடர். சரிங்களா? அடுத்து எச்சங்கள் எத்தனை வகைப்படும் என்று நன்னூல் கூறுகின்றது. 10 வகைப்படும் என்று கூறுகின்றது. என்னோட பெயரெச்சம், வினையெச்சம், சொல்லெச்சம், விழியெச்சம், இந்த மாதிரியான எச்சங்கள் 10. சரிங்களா? அடுத்து தொகைகள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மை தொகை. சரிங்களா? அடுத்ததாக பண்புத்தொகை ஆக மொத்தம் 6. காலம் காட்டும் வினை உருவாகிய இடைநிலை, விகுதி முதலியன மறைந்து நிற்கும் பெயரெச்சங்களை என்னவென்று அழைப்பர்? சரியான விடை வினைத்தொகை. அம்மா எப்படி அம்மா? கொல் யானை. அப்ப அந்த கொல் என்கின்ற அந்த சொல் பார்த்தோமானால் இந்த இடைநிலையானது மறைந்து வந்தது. அதே சமயத்துல காலம் வெளிப்படையாக காட்டவில்லை, விகுதியும் மறைந்து வந்திருக்கின்றது. கொன்ற யானை, கொல்லும் யானை, கொல்கின்ற யானை. அப்ப அந்த காலம் காட்டுகின்ற அந்த இடைநிலையானது மறைந்து வந்தது. கொல்கின்ற அந்த அ என்கின்ற அந்த விகுதி அதுவும் மறைந்து வந்தது இல்லைங்களா? அதே சமயத்தில் அது பெயரெச்சமாக நிற்கின்றது. எனவே இது வினைத்தொகை. காலம் கடந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று நன்னூலார் இதனை கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து பண்புருவு தொக்கி நிற்க ஒரு பொருளானது முறையே சிறப்பு பெயர், பொது பெயர் என்று இரு பெயர் கொண்டு அமைவது எது? சரியான விடை இரு பெயர் ஒட்டு பங்கு தொகை. அம்மா எப்படி அம்மா? இப்ப உதாரணம் பார்த்தீங்கன்னா சித்திரை திங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப திங்கள் என்றால் மாதம்னு அர்த்தம். இப்ப சித்திரை என்றால் என்ன அர்த்தம்? சித்திரை மாதம். அப்ப சித்திரை திங்கள் அப்படின்னா சித்திரை மாதம். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதம் என்பது பொது பெயர், அது எந்த மாதம் என்று குறிப்பிட்டு காட்டியது. எனவே அது சிறப்பு பெயர். அப்ப பொது பெயர் அடுத்ததாக இருக்கின்றது, முன்னதாக சிறப்பு பெயர் இருக்கின்றது. இந்த மாதிரி இரண்டு பெயர்களை கொண்டு அமைகின்ற பண்புருவு தொக்கி நிற்கின்ற தொடர்தான் இரு பெயருக்கு பண்பு தொகை. சித்திரை ஆகிய மாதம், அந்த ஆகிய என்கின்ற பண்புருவு மறைந்து வந்தது. தொக்கி நிற்றல் தான் மறைந்து நிற்றல்னு அர்த்தம்ப்பா.
சரிங்களா? அடுத்ததாக இது செய்வாயா என்ற போது நீ செய் என்று கூறுவது என்ன விடை? ஏவல் விடை. எதையா நம்ம சொன்னோம்னா நீயே செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஏவல் விடை. இப்ப அடுத்ததாக பொறுத்துக்கப்பா. ஒன்றே கால், தொடியே கத்து, கலனே தூணி, தான் அறை. இந்த பக்கம் எடுத்தல் உம்மை, எண்ணல் உண்மை, நீட்டல் உம்மை, முகத்தல் உம்மை, எல்லாமே அளவை பெயர்கள். அது என்னன்னா இப்போ ஒன்றே கால் எண்ணல் உம்மை தொகை, அது 1. அடுத்து தொடியே கற்று, அது எடுத்தல் உம்மை, அது 2. கலனே தூணி, அது முகத்தல் உம்மை, அது 3. அடுத்ததாக தான் அறை, அது நீட்டல் உம்மை. அதாவது உன் என்பது மறைந்து வந்தது, அதே சமயத்தில் அவை அளவு பெயராகவும் ஆகன. அது என்ன அளவு பெயர்? இப்ப அளவு பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் எடுத்தல், எடுத்தல்னாக்கும் 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லுவோம். எண்ணல் அப்படின்னாக்கும் 1 2 3ன்னு சொல்லுவோம். நீட்டல் அப்படின்னு சொல்ல 1 மீட்டர் 2 மீட்டர், ஜான், முழம், உயரம், குட்டை, ஆழம், இந்த மாதிரி வருது. முகத்தல் உண்மை அப்படின்னாக்கும் 1 லிட்டர் 2 லிட்டர் அப்படின்னு சொல்லி நீர் பொருள்களை அளக்கின்ற அந்த அளவின் பெயர் முகத்தல். சரிங்களா? இப்ப ஒன்றே கால்னா என்ன? ஒன்றும் காலும். தொடியே கட்சினா தொடியும் கட்சும். கலனே தூணி அப்படின்னாக்க களமும் தூணி. அப்ப உம் என்பது மறைந்து வந்தன, அதே சமயத்தில் அளவு பெயர்களும் இணைந்து வந்தன. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்து ஒன்றே கால் எண்ணல் உண்மை, தொடியே கத்து எடுத்தல் உண்மை, கலனே துணி முகத்தல் உண்மை, தான் அறை, அதாவது ஒரு ஜான் அரை ஜான் சொல்லுவோம் இல்லையா, அதான் தான் அறை, அது நீட்டல் உண்மை. அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைந்தது. சரிங்களா? அடுத்தது நாங்க உயர்திணை ஒருமையில் வரும் உம்மை தொகைகள் எந்த விகுதிகளை பெற்று வரும்? பலர்பால் விகுதிகளை பெற்று வரும். அம்மா எப்படி அம்மா? இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உம்மை தொகை உயர்திணை ஒருமையில கபில பரணர். அப்ப எத்தனை பேரு? 2 பேரு. அப்ப கபில பரணர் அப்படின்னு சொல்லிக்கணும். கபில பரணர் வந்தனர் அல்லது கபில பரணர் வந்தார்கள். அப்போ இந்த கபிலரும் பரணரும் என்கின்ற உண்மை தொகையானது மறைந்தது. அதே சமயத்தில் விகுதியானது பலர்பாலை பெற்று வருகின்றது. அம்மா இன்னொரு சான்றுமா, சேர சோழ பாண்டியர் வந்தனர். அப்ப சேரரும் சோழரும் பாண்டியரும் அந்த உம்மானது மறைந்து வந்தது இல்லைங்களா? அதே சமயத்துல பலர்பால் விகுதியை நாம் தருகின்றோம். அதுதான்ப்பா. அடுத்து பவன்கியார் நன்னூலில் வழுக்கள் எத்தனை வகைப்படும் என்று இலக்கணம் வகுக்கின்றார். சரியான விடை 7. என்னென்ன? திணை, திணைவழு, காலவழு, இடவழு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த வழுக்கள் தான் 7. அடுத்து விரைவு, மிகுதி, தெளிவு, இயல்பு ஆகிய காரணங்களால் ஏற்படும் வழு அமைதி எது? சரியான விடை காலம். அம்மா எப்படி அம்மா? இப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம். நம்ம நண்பர் வந்து குரல் கொடுக்குறாரு, என்னப்பா வந்து கிளம்பிட்டியாப்பா அப்படின்னு. இதோ வந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து விட்டேன் என்பது இறந்த காலம். இப்ப அவர் வெளியிலிருந்து குரல் கொடுக்கிறாரு, இனிமேதான் நம்ம போக போகின்றோம், எதிர்காலம். ஆனால் இறந்த காலத்தை கூறினோம், அதான் வலு அமைதி. எதன் காரணமாக? விரைவின் காரணமாக அமைந்த வலு அமைதி. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றனப்ப. இதுக்கான பதிவு நம்மகிட்ட இருக்கு, அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பொருட்கோள் பற்றிய பொருத்துக. மொழி மாற்று, தாப்பிசை, கொண்டு கூட்டு, அடிமறி மாற்று. இந்த பக்கம் இடையில் உள்ள சொல் முன்னும் பின்னும் செல்லுதல், அடிகளை மாற்றினாலும் பொருள் மாறாத இருத்தல், ஓர் அடிக்குள்ளேயே சொற்களை மாற்றுதல், அடிகள் பலவற்றில் உள்ள சொற்களை மாற்றுதல். இப்ப விடையினை பொறுத்துவோம்ப்பா. மொழி மாற்று, அதாவது ஓர் அடிக்குள்ளேயே சொற்களை மாற்றுதல் 1. அடுத்து தாப்பிசை. தாப்பிசைன்னு என்ன அர்த்தம்? தாப்பு அப்படின்னாக்க தாம்பு கயிறு. அப்போ தாம்பு கயிறு இணைக்கப்பட்ட ஊஞ்சல் என்ன செய்யும்? முன்னேயும் பின்னேயும் செல்லும். எனவே சரியான விடை இடையில் உள்ள சொல் முன்னும் பின்னும் செல்லுதல், அது 2. அடுத்து கொண்டு கூட்டு, அங்கங்க இருக்க எல்லாவற்றையும் என்ன செய்யணுமா? ஒன்று சேர்த்தல், கலெக்ஷன் மாதிரி இது. அதன் பிறகு பொருளை எடுத்துக்கொள்ளுதல். எனவே அது அடிகள் பலவற்றில் உள்ள சொற்களை மாற்றுதல், அது 3. அடுத்ததாக அடிமறி மாற்று. அப்போ ஒன்றாவது வரி மூன்றாவது வரியாகும், இரண்டாவது வரி நான்காவது வரியாகும், நான்காவது வரி முதல் வரியாகும். மாற்றினாலும் பொருள் மாறுபடாமல் இருத்தல், அது அடிகளை மாற்றினாலும் பொருள் மாறுபடாமல் இருத்தல், அது 4. சரிங்களா? அப்ப விடையானது 3, 1, 4, 2 என்று அமைகின்றது. மொழி மாற்று, அடிகளை பலவற்றில் உள்ள ஓரடிக்குள் சொற்களை மாற்றுதல், தாப்பிசை இடையில் உள்ள சொல் முன்னும் பின்னும் சென்று பொருள் தருதல், கொண்டு கூட்டு அடிகள் பலவற்றில் உள்ள சொற்களை மாற்றுதல், அடிமறி மாற்று அடிகளை மாற்றினாலும் பொருள் மாறுபடாது இருத்தல். சரிங்கப்பா. அப்ப நன்னூலுடைய சொல்லதிகாரத்தில் இடம்பெறுகின்ற பொதுவியல் சார்ந்த கருத்துக்களை வினாத்தாளாக 7வது வினாத்தாளாக பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் இருக்கின்றனப்பா, அவற்றை இணைப்பை இணைத்துள்ள இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.